இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நவராத்திரி வழிபாட்டு ரகசியங்கள். கிரகங்களின் முன்னோர்களின் தாக்கங்களில் இருந்து உங்களை காத்துக்கொள்வது எப்படி? சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு காசி மீர்காட் கங்கை கரை. ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் காக்கும் சிவன் காசி மீர்காட் கங்கை கரை. ஆதி முதல்வனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே எம்முடைய ஆசிகள் அனைவருக்குமே உண்டு என்பேன் அப்பனே. அடுத்தடுத்து வரும் நவராத்திரி என்றெல்லாம் அப்பனே யாருக்காவது தெரியுமா என்றால் அப்பனே பின் யாருக்கும் தெரியாதப்பா. ஆனால் அப்பனே ஏதோ கொண்டாடுகின்றோம் என்றெல்லாம் அப்பனே கொண்டாடிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பனே. நவராத்திரியில் ஒவ்வொரு நாளுக்கும் கூட முதலில் நல்விதமாக சூரியனுக்கும் பின் சந்திரனுக்கும் பின் குருவினுக்கும் ராகுவானவனுக்கும் புதன் ஆனவனுக்கும் சுக்கிரனுக்கும் கேதுவானவனுக்கும் பின் சனியவனுக்கும் செவ்வாய்க்கும் இன்னும் மறைமுகமான கிரகங்கள் கூட அப்பனே. அப்பனே கிரகங்கள் ஒன்பது என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அனைவருமே கூட. இன்னும் இரண்டு கூட ராகு கேது கண்ணுக்குத் தெரியாது என்று. இன்னும் இரண்டு கிரகங்கள் பிற்பகுதி யான் உரைக்கின்றேன் அப்பனே. இதனால் அப்பனே அவ்வவ் கிரகத்திற்கு சனீஸ்வரனுக்கு இன்னும் சூரியனுக்கு தானியங்கள் எல்லாம் இருக்கின்றதப்பா. இவையெல்லாம் பின் புரட்டாதி அதாவது அமாவாசை முன்னே இதனால் இல்லத்திலே பின் கடல் அங்கிருந்து உப்பை எடுத்துக்கொண்டு இல்லத்தில் வைத்து பின் சூரியனுக்கு என்ன தானியங்கள் என்று அப்பனே ஒவ்வொரு நாளும் இட வேண்டும். மற்றொரு நாள் சந்திரனுக்கு இவ்வாறாக அப்பனே பின் நல்விதமாக நவகிரகங்களுக்கு தானியங்கள்.
நெல், கோதுமை, துவரை, எள், உளுந்து, பச்சை பயறு, கொண்டைக் கடலை, மொச்சை பயிறு, கொள்ளு போன்ற ஒன்பது வகை தானியங்களைத்தான் நவதானியங்கள் தானியங்கள் என்பர். இவையே நவம்பர் கிரகங்களுக்கு உரிய தானியங்கள் ஆகும். குருநாதர் நவராத்திரியில் நவகிரகங்களுக்கும் உரித்தான தானியங்கள் மற்றும் அதனுடன் உப்பு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். கோதுமை சூரிய பகவானின் தானியம். நெல் சந்திர பகவானின் தானியம். துவரை செவ்வாய் பகவானின் தானியம். பச்சைப்பயறு புதன் பகவானின் தானியம். கொண்டைக்கடலை குரு பகவானின் தானியம். மொச்சை சுக்கிர பகவானின் தானியம். கருப்பு எள் சனி பகவானின் தானியம். உளுந்து ராகு பகவானின் தானியம். கொள்ளு கேது பகவானின் தானியம்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே இவ்வாறாக இட்டுக்கொண்டே முன்னோர்களையும் சூரியனையும் நமஸ்கரித்தும் சந்திரனை நமஸ்கரித்தும் ஏன் எதற்கு சூரியனை?
பின் சூரியனில் உள்ள பலமும் கூட பின் வந்து கொண்டே இருக்கும் இவ்திங்களில் புரட்டாசி மாதத்தில் பின் சந்திரனின் பலமும் கூட. இதனால் இவையெல்லாம் புரட்டாசி அமாவாசையில் நல்விதமாக இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு புண்ணிய நதிகளிலும் கூட கடலிலும் கூட இவையெல்லாம் இடும் பொழுது நல்விதமாக முன்னோர்களை நினைத்து அப்பனே சில வகையிலும் கூட. இதனால் அப்பனே உப்பு சாதாரணம் இல்லை என்பேன் அப்பனே. அனைத்து கிரகங்களையும் கூட அப்பனே ஈர்க்கும் தன்மை என்பேன். இவ்வாறாக இருந்து பின் பரிசுத்தமாக இதனால் இவ் ஆன்மாக்கள் அனைத்து கிரகங்களுக்கும் செல்லும் அப்பா. பின் யாருக்கும் இந்த ரகசியம் தெரியாதப்பா. இதனால்தான் அங்கொன்று சொல்கின்றான் இங்கு ஒன்று சொல்கின்றான் அகத்தியன் என்றெல்லாம் நீங்கள் யோசிப்பீர்கள் என்பேன் அப்பனே. அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும் அப்பா பல ரகசியங்கள். அதனால் அப்பனே சாதாரணமில்லை. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இதனால் பின் இவ்வாறு முன்னோர்கள் ஆன்மா பரிசுத்தம் அடையும் பொழுதுதான் நவராத்திரி இதனால் நிச்சயம். அதாவது தேவிகளுக்கு ஒவ்வொரு நாளும் நவராத்திரியில் நவம்பர் தேவிகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பவை எல்லாம் அப்பனே அழகாக செப்பி உள்ளேன் என்பேன் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே. சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று அறுபத்தொன்று, ஆயிரத்து நூற்று தொன்னூறு, ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து, பதினான்கு அறுபத்தொன்று. குருநாதர் நவராத்திரி தினங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வாக்குகளில் கூறியுள்ளார். அனைவரும் படித்து உணர்ந்து கொள்ளவும். கூகுள் வலைத்தளத்தில் சித்தன் அருள் இந்த எண்களை டைப்பிங் செய்து பார்த்தால் அந்த வாக்குகள் வரும். படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அகத்திய மாமுனிவர் அருளால் இவை அனைத்தையும் இந்த யூடியூப் தளத்தில் நவராத்திரி என்று தேடினால் அனைத்து வாக்குகளையும் எளிமைப்படுத்தி வெளியிட்டுள்ளோம். அந்த பதிவுகளையும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இவை எல்லாம் பின் நல்விதமாகவே பூசைகள் அனைத்திற்கும் இரும்பு சார்ந்த புத்தகங்கள் சார்ந்த அனைத்திற்கும் கூட. சரஸ்வதி பூஜையில் புத்தகங்கள், ஆயுத பூஜை, துர்கா பூஜை அன்று இரும்பு சாதனங்கள். மேலிருந்து ஒரு வரியானது கோடானது பின் மின்சாரத்தின் உள்ளே அப்பனே சிறு கம்பிகள் சிறு கம்பிகள் வழியாக மின்சாரம் பாய்வதைப் போல மேலிருந்து கண்ணுக்குத் தெரியாத ஒரு கதிர்வீச்சு கோடுகள் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதேபோலத்தான் பின் அனைத்திற்கும் கூட மேலிருந்து வீழ்ந்து கொண்டே இருக்கின்றது என்பேன் அப்பனே. மேலிருந்து வரும் கோடு பற்றி திருவண்ணாமலையில் சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று எண்பத்தெட்டு இல் வாக்குகளில் உரைத்துள்ளார் நம் குருநாதர். இவை சரியாக வீழ்ந்தால்தான் மனிதனால் ஒழுங்காக வாழ முடியும் அப்பா. அப்பனே இதனால்தான் கிரகங்களின் தாக்கங்கள் கூட முன்னோர்களின் தாக்கங்கள் கூட பின் தாக்கக்கூடாது.
அதை விட்டு விலகி இருக்க வேண்டும். எப்படி விலகி இருக்க வேண்டும்? எப்படி விலகி இருக்க முடியும்? அப்பனே யான் சொல்லியதை கடைப்பிடித்தாலே போதுமானதப்பா அப்பனே விலகி இருக்கலாம் அப்பனே. விலகி இருந்தால்தான் அப்பனே உங்களுக்கு அனைத்தும் கிட்டும் என்பேன் அப்பனே. அப்பனே அப்படி இல்லை என்றால் ஒன்றும் கிட்டாதப்பா. இதனால்தான் நன்முறைகளாகவே பின்பு நல்ல விதமாக அம்பாளை ஒவ்வொரு நாளும் நவராத்திரியில் ஒவ்வொரு கிரகத்தின் அதிபதியான வணங்கி வருதல் வேண்டும்.
அடியவர்களே, கிரகங்களின் அதி தேவதைகள் இங்கு உங்கள் பார்வைக்கு.
ஏன் எதற்கு என்று கூட சிறப்பு சூரியனின் அப்பனை பின் மனைவிகள். சூரியனின் மனைவிகள் சாயாதேவி, சந்தியா, சரண்யா, உஷா. ஏன் எதற்கு என்றெல்லாம் அப்பனை இதற்கும் காரணங்கள் உண்டு. இதனால் ஒவ்வொரு நாளும் சூரியனையும் சந்திரனையும் நினைத்து ஒவ்வொரு நாளும் கூட நவகிரகங்களை முறையாகவே ஒவ்வொரு நாளும் கூட பின் சூரியனுக்கு என்ன படைக்க வேண்டும், சந்திரனுக்கு என்ன படைக்க வேண்டும் என்றெல்லாம் அம்பாளிடம் படைத்து அவற்றிற்கெல்லாம் படைத்தால் தேவை என்று கூட மகிழ்வார்கள் முன்னோர்கள். இதனால் அவர்களும் கூட, அதாவது அவ்முன்னோர்களின் ஆத்மாக்கள் கூட சந்தோஷம் அடைந்துவிடும் என்பேன் அப்பனே. இவ் சந்தோஷத்தை ஆத்மாக்கள் அடைந்துவிட்டு பின் இங்கேயே இருந்து விடலாம் என்று எண்ணுவார்கள் என்பேன் அப்பனே. அப்பனே இதனால் என்ன லாபம்?
இவர்களே அதாவது ஆத்மாக்களை நமது வீட்டில் இருக்கும் நமது உடலில் ஒட்டிக் கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் செல்களை மீண்டும் அனுப்புவதற்கு ஒன்று, ஐப்பசி திங்களில் பச்சை கற்பூரம் இட்டு நதிகளில் நீராட வேண்டும், துலா ஸ்நானம். முன்னோர்களின் ஆத்மாக்கள் மீண்டும் மேலே செல்லும். இரண்டு, கார்த்திகை மாதத்தில் முருகன் செவ்வாய் கிரகத்திலிருந்து இறைவன் எனும் காந்தகத்தில் ஆத்மாக்களை முக்தி மோட்சம் அடைவதற்கு காந்தகத்தில் ஒட்ட வைப்பதற்கு முருகன் செயல்படுவார். மூன்று, மார்கழி மாதத்தில் ஆத்மாக்களுக்கு இறுதி தீர்ப்பு ஏற்படும். மேலே ஒட்ட முடியாமல் கீழே விழும் ஆத்மாக்களுக்கு மீண்டும். நான்கு, தை மாதத்தில் வரும் அமாவாசை அன்று பித்ரு தர்ப்பணம் செய்து மீண்டும் மேலே அனுப்புவதற்கு கடைபிடிக்க வேண்டும் என்று ஏற்கனவே பல வாக்குகளில் குருநாதர் கூறியிருக்கின்றார். இங்கு அதை நினைவுபடுத்துகின்றோம்.
இதனால்தான் தற்பொழுது நிலைமைகள் எல்லாம் பட்டாசு என்கின்றார்களே, அவைதான் வெடிப்பார்கள் என்பேன் அப்பனே. ஐப்பசி மாதத்தில் வரும் தீபாவளி பட்டாசு வெடிக்கும் ரகசியம். அதை வெடிப்பதற்கும் கூட இதற்கும் கூட தங்கியிருக்கும் ஆத்மாக்கள் மீண்டும் திருப்பி செல்லும் அப்பா. அப்பனே அறியாமல் வணங்கி விடாதீர்கள் என்பேன் அப்பனே.
புரியாமலும் வணங்கி விடாதீர்கள் என்பேன். அப்பனே மாதா மாதம் கடலில் நீராட வேண்டும். ஏன் எதற்கு என்றெல்லாம் சொல்கின்றேன். ஆனாலும் அதற்கும் புண்ணியங்கள் வேண்டும். உங்களிடத்தில் புண்ணியங்கள் அதிகமாக இருந்தால் தானாகவே நீங்களே ஓடோடி விடுவீர்கள். புண்ணியங்கள் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் உங்களால் முடியாத அப்பா. அப்பனே பின் யாரோ சொல்கின்றார்கள் ஏன் எதற்கு நாம் தன் செய்ய வேண்டும் என்றெல்லாம். இப்படித்தான் என் பக்தர்களும் கூட சோம்பேறியாக இருந்து விடுகின்றார்கள். உலகம் அழிந்து கொண்டிருக்கின்றது. அதை எப்படி பின் காப்பாற்ற யாங்கள் யோசித்து அதனால்தான் பின் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வருவோம். சரியாகவே நல்முறையாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பின் ஆசீர்வாதங்கள் ஆசிர்வாதங்கள் அப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே. இதை செய்திட்டு மீண்டும் வாக்குகள் செப்புவேன். நல்முறையாக அங்கங்கு வந்து என் பக்தர்களை பின் சீராட்டி நல்விதப்படுத்தி உயர்த்தி வைப்பேன் அப்பனே. நல்லாசிகள் நல்லாசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.